thirumanthiram பாடல் பத்தொன்பது. இதுபதி ஏலங் கமழ்பொழில் ஏழும் முதுபதி செய்தவன் மூதறிவாளன் விதுபதி செய்தவன் மெய்தவம் நோக்கி அதுபதியாக அமருகின்றானே. பாடல் விளக்கம். இதுபதி ஏலங் கமழ்பொழில் ஏழும். இந்த இடத்துல ஏலங்கமல் அப்படின்னா அது வந்து வாசனை. ஏலம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், ஏலக்காய் அது எப்படி வாசம் வருமோ, கமல் பொழில் ஏழும் அது மாதிரி தான் உடம்புல இருக்கிற சக்கரங்களும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ஏழு அப்படின்றது வந்து உடம்புல இருக்கிற சக்கரங்களை குறிக்குது. இதை எப்படி சொல்றோம் அப்படின்னா, கமல் அப்படின்னா வாசனை. அப்ப அந்த வாசனையெல்லாம் பொதுவாகவே எதுல இருந்து வரும்? பூக்கள்ல இருந்து வரும். இது வந்து எப்படி இந்த இடத்துல சக்கரத்தோட கனெக்ட் ஆகும் அப்படின்னா, அந்த ஏழு சக்கரங்களுக்குமே இத்தனை இதழ்கள் இருக்கு அப்படின்ட்டு ஒரு கவுண்ட் வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு சில சக்கரத்துல ரெண்டு, நாலு, அதுக்கப்புறம் சகஸ்திரதளம்லாம் போனோம்னா ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரை போன்ற வடிவம், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே சக்கரங்கள்னு நம்ம சொல்றத வந்து மலர்களாகவும் பாவிச்சிருந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல சொல்றது இதுபதி ஏலம் கமல் பொழில் ஏழும், இதுதான் முக்கியம் அப்படின்ட்டு அந்த கமல் பொழிகின்ற மலர் போன்ற வடிவத்தில் நம் உடலில் அமைந்துள்ள ஏழு சக்கரங்களும், அதுதான் முதல் லைனு. முதுபதி செய்தவன் மூதறிவாளன். அத்தகைய சக்கரங்கள் தான் உண்மையிலேயே எல்லாத்துக்குமே ஆண் அது என்ன சொல்றது, அச்சாணியாவோ இல்லை அதுதான் மூலாதாரம் அப்படின்ற மாதிரியாவோ சே அதுதான் ஒரு மூலம், எல்லாத்துக்குமே அதுதான் அடிப்படை அப்படின்ட்டு யார் ஒருத்தர் உணர்கிறாரோ அவர் தான் அறிவார்ந்தவரில் மூத்தவர் அப்படின்ட்டு ரெண்டாவது லைன். அதுதான் முதுபதி செய்தவன் மூதறிவாளன், விதுபதி செய்தவன் மெய்தவம் நோக்கி. அத்தகைய மூதறிவாளன், அதாவது அறிவில் முதிர்ந்தவர். விது அப்படின்னா சந்திரனை குறிக்கும். சந்திரனை பதி செய்தவர் யாரு அப்படின்னா சிவபெருமான், அதாவது சிவத்தன்மை அப்படின்ட்டு நம்மளால் அழைக்கப்படக்கூடியது. சிவத்தன்மையை தான் நம்ம சிவபெருமானா வந்து நம்ம பாவிச்சு வணங்கிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? உண்மையிலேயே இறைத்தன்மை அப்படின்றதுக்கு வந்து எந்த ஒரு பற்றோ எந்த ஒரு வடிவமோ எந்த ஒரு வாசனையுமே கிடையாது இல்லையா? அதான் அந்த விதுபதி செய்தவன் மெய்தவம் நோக்கி. அத்தகைய மூதறிவாளன் விதுபதி செய்த சிவத்தன்மையை உண்மையான தவத்தின் மூலமாக அறிய உணர முற்படும் போது அதுபதியாக அமர்கின்றானே. யாரு முற்படுகிறாரோ அவரே அத்தகைய சிவத்தன்மையா மாறி இந்த உலகத்துல இருப்பாரு அப்படின்றது தான் கடைசி லைன். இதுதான் அந்த பாடல் மூலமா திருமூலர் நமக்கு கொடுக்கிற விளக்கம்.